அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நமது நாட்டங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாவதற்கு சஹருடைய நேரத்தில் நம்ம ஓதிக்கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான அல்லாஹ்வினுடைய ஒரு இஸ்மை தான் நம்ம பார்க்க போகிறோம். சங்கையான பரக்கத்தான ஒரு மாதத்தில் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடங்களுமே நமக்கு மிக மிக பொக்கிஷமான நிமிடங்கள் தான். இதை நம்ம எல்லோருமே பயன்படுத்தணும். இன்னும் நிறைய பேர் பீரியட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா எந்த அமலுமே செய்யாமல் விட்டுருவாங்க. இந்த புனித மாதத்தில் நீங்கள் அப்படி யாருமே இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா குரான் ஓதக்கூடாது, தொழக்கூடாது, மற்ற திக்ருகள் எல்லாமே நம்ம செய்யலாம். திக்ருகள் என்பது சாதாரணம் கிடையாது. நமது வாழ்வை, இம்மை மறுமை வாழ்வை மாற்றக்கூடியது. அப்படி சில திக்ருகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து இந்த மாதத்தில் ஓதுங்க. இந்த மாதத்தில் நம்ம எல்லோருமே அதிக அளவு அமல் செய்யணும். பீரியட்ஸில் இருந்தால் கூட அதிக அளவு நன்மையை சம்பாதிக்கலாம். நமது தேவைகளை அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம தான் யோசிக்கணும், நம்ம தான் அந்த அமல்களை தேடணும், அதை செய்கிறதுக்கு நேரத்தை ஒதுக்கணும். கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். கண்டிப்பாக அல்லாஹ் இதற்கான பதிலை நிச்சயம் நமக்கு தருவான் இரு உலகிலுமே. இன்றைக்கு அப்படி நம்ம பீரியட்ஸில் கூட ஓதக்கூடிய வகையில், அதுவும் சஹருடைய நேரத்தில் ஓதக்கூடிய மிக இலகுவான அல்லாஹ்வினுடைய ஒரு இஸ்மை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சக்தி மிகுந்த இஸ்மு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் யா கையோம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம், என்றும் நிலைத்திருப்பவன். இதை சஹருடைய நேரத்தில் 100 முறை நம்ம தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நமது விருப்பங்களை கேட்டோம் அப்படின்னா நமது காரியங்கள் கைகூடும். இன்னும் நமக்கு கண்ணியம், அந்தஸ்து, செல்வாக்கு உயரும். இன்னும் மக்கள்கிட்ட அன்பு அதிகரிக்கும். நம்ம யாருடைய அன்பையாவது நம்ம தேடிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுடைய அன்பையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை போன்ற குர்ஆன் வசனங்களும் இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை தாங்கி நிறைய வசனங்கள் இருக்குது. அது எல்லாமே இஸ்முல் ஆலம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. யாஹையூ யாக்கையும் அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப சாதாரணம் கிடையாது. இதைத்தான் நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவங்க இறந்தவர்களுக்கு உயிர்ப்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடிய வார்த்தை அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த இலகுவான இன்னும் பீரியட்ஸில் கூட ஓதக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இஸ்முல் ஆலத்தை நீங்கள் சஹருடைய நேரத்தில் எல்லோருமே 100 முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.